ஹலோ,
ஆ சொல்லுங்கள்.
என்ன குரூப் எடுத்திருந்தீங்க?
ஆட்டோமொபைல்.
ஆட்டோமொபைல் டிஸ்கண்டினியூ.
ஆமாம்.
எதனால உங்களுக்கு வர விருப்பம் இல்லையா?
புரியல.
உங்களுக்கு வர விருப்பம் இல்லையா?
இல்லை இல்லை,
எதனால
படிக்க விருப்பம் இல்லை.
படிக்க விருப்பம் இல்லையா?
நீங்கள் எப்போ டிசி கொடுப்பீங்க? டிசியே கொடுங்க.
ஓ, டிசி வாங்குறதுலே இருக்காதீங்க தம்பி.
ஹலோ, டிசி கொடுக்குறேன்னீங்களா? நீங்கள் தானே சொன்னீங்க. ஆ, டிசி கொடுக்காண்டி எவ்வளோ நாள் உள்ள இது பண்ணுறீங்க, கொடுக்காம பண்ணுறீங்க டிசிலாம்?
டிசி வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு படிங்க, உங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன அந்த டிபார்ட்மெண்ட்டில் எதுவும் கஷ்டமாக இருக்கான்னு நீங்கள் படிக்கிறதுக்கு
ஏன்னா இல்லை சார், நான் உங்கள்கிட்ட டிசி கேட்டேனா? நீங்கள் தான் தரேன்ட்டீங்க.
எதனால நாங்கள் தரணும்?
எதனால்?
ம் எதனால தம்பி?
என்ன இந்த பிரச்சனை ஆச்சு?
ஆரிஃபா காலேஜ்லேருந்து பேசுகிறோம் தம்பி, அட்மின் குரூப்லேருந்து. ஹலோ,
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அட்மின் குரூப்லேருந்து பேசுகிறோம்.
ம்
ம் உங்களுக்கு யார் டிசி தரேன்னு சொன்னது? ஹெச்ஓடி, உங்கள் ஹெச்ஓடியா?
ஹெச்ஓடி சார் தான் சொன்னார். ஹெச்ஓடி.
எதனால
ஆ ஆ சண்டை ஒரு பிரச்சனை, அதனால் தரேன்டாப்புல.
உங்கள் பசங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
ஆ
சொல்கிறது தான் தம்பி. அதுக்கு நீ என்ன படிக்காமல் போயிட்டீங்கன்னா இப்போ நீ நாளை பின்ன என்ன பண்ணுவ?
நான் வந்தேன் சார், நீங்கள் தான் இது எக்ஸாம் கூட எழுத விடல.
ம் எக்ஸாம் நீ என்ன செமஸ்டர் எக்ஸாமா எழுதுன?
ஆ ஆமாம்.
ம் செமஸ்டர் எக்ஸாமுக்கு நான் உள்ளே விடலையா?
இல்லை.
நீ ஆஃபீஸ் ரூமுக்கு வர வேண்டியதானப்பா?
ஆ
நீ ஆஃபீஸ் ரூமுக்கு வர வேண்டியதானப்பா?
ஹெச்ஓடி சொல்கிறதா நான் கேட்க முடியும்.
ஹெச்ஓடி சொல்கிறது தான் நீ கேட்க முடியும்னா ஹெச்ஓடி அவனை காலேஜில் சேர்த்தாப்புல.
ஆமாம்.
ம் அந்த ஹெச்ஓடிலாம் வேலையை விட்டு போயிட்டாப்புல. நாங்கள் எப்போ வேணாலும் யார் வேணாலும் நாங்கள் தூக்குவோம்.
சரி, இப்போ என்ன சரி சார்?
நீங்கள் இங்கே வர வேண்டியதானே?
இப்போ என்ன சரி?
ம் நீ வாப்பா, நாளைக்கு வர முடியுமா காலேஜுக்கு?
இப்போ என்ன பண்ணணும்? நாளைக்கெல்லாம் வந்து டிசி டிசி கொடுங்க எனக்கு. டிசி
சரி, என்ன ஐடியாவில் இருக்கீங்க? படிக்க மாட்டீங்களா? அதுக்கப்புறம் வேறு எங்கே போய் வேறு எங்கேயும் ஜாயின் பண்ண போறீங்களா எப்படி?
படிக்கல. எத்தனை வாட்டி சார் சொல்கிறது? என் படிக்க விருப்பம் இல்லை சார், டிசியை கொடுங்க சார்.
தம்பி, நீ நாளை பின்ன நாளை நாளை யோசிச்சு பாரு.
இல்லை பரவாயில்ல.
கல்யாணம் பண்ணணும், பத்திரிக்கையில் பேர் போடணும், பின்னாடி பட்டம் போடணும். ம்
புரியல. யார் பேசுகிறது?
அதாவது உங்கள் உங்கள் அப்பாலாம் படிச்சிருக்க, உங்கள் அப்பா என்ன படிச்சிருக்காங்களா எதுவும்?